மக்களே, Bigg Boss Tamil சீசன் 2ல வந்து மகத் ராகவேந்திரா வர்சஸ் மும்தாஜ் மேம் அவர்கள், அவங்களுக்கு இடையில ஒரு இதொண்டு வரும் வாக்குவாதம். அதுல மகத் ராகவேந்திரா வந்து வார்த்தைகளை வந்து விட்டுருவாரு. அதுக்கு வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து அவரை வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியில வந்து அனுப்புவார். சரியா? இங்க வந்து இந்த Bigg Boss Tamil சீசன் 9ல டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் 8ல வந்து 1 இல்ல 2, அதாவது விஜே பார்வதி, காமருடின், இந்த ரெண்டுமே எப்பயோ வெளியில போக வேண்டியது. ரெண்டாவது வாரமே ரெட் கார்டு வாங்கிட்டு போக வேண்டிய நபர் வந்து காமருடின். மூணாவது நாலாவது வாரத்திலேயே, ஏன் முதல் வாரமே வெளியில போக வேண்டியது விஜே பார்வதி. இந்த ரெண்டுமே வந்து பயங்கரமான பிஆர் டீமை வச்சுட்டு வந்துதான் இதில் வந்து அடுத்தவர்களை ஒரு நெகட்டிவிட்டியா காமிச்சு கேவலமான விடயங்கள் பண்ணி இவ்வளவு நாள் சர்வை பண்ணியிருக்கு. அந்த நெகட்டிவ் பிஆர்களை வச்சு சுத்திட்டு திரிகிறது இந்த சீசன்ல அதிகமா அப்படின்னா 3 பேர். ஒன்று வந்து விஜய் பார்வதி, காமருடின், கானா வினோத், இப்படிப்பட்ட நபர்கள். ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அவங்களுடைய அந்த பிஆர்கள் வந்து அடுத்தவங்களை தப்பா காமிச்சு இந்த நபர்களை இவ்வளவு தூரம் செல்வாக்கு இருக்கிற மாதிரியும் உள்ளுக்குள்ள இருக்கிற இன்ஃபுளுன்ஸ், அரசியல் செல்வாக்கு, இதெல்லாம் தான் இந்த நபர்களை இந்த 91 நாட்கள் இந்த Bigg Boss ல இருக்க வச்சதே தவிர இவங்களுடைய திறமைகளோ இல்ல நல்ல விடயங்களோ இல்ல உண்மையான மக்களோட ஓட்டிங்கோ இல்லை. சரி, அப்ப இப்படிப்பட்ட ரவுடிகளையும் பொறுக்கிகளையும் உள்ள விட்டா என்ன நடக்கும்? அடுத்தவர்களுக்கு மன உளைச்சல் மட்டுமில்ல, பிசிக்கலி டேமேஜ்களும் ஏற்படும். ஸோ இந்த டிக்கெட்டு ஃபினாலே 8வது டாஸ்கில் வந்து சாண்ட்ரா அவர்களை படுகேவலமாக வந்து காமருடின் வந்து பேசியிருக்கார். சரியா? வெளியில வாடி உனக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாத வார்த்தைகள் எல்லாம் கூடவே வந்து இந்த விஜே பார்வதியும் சேர்ந்து அவ்வளவு தூரம் திட்டு திட்டுன்னு திட்டிருக்காங்க. சொல்லப்போனா ரவுடிகள் அந்த புல்லிங் பண்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதாவது அந்த கவரை போட்டு தின்னுவனு காமருடின் பேசக்குள்ள இந்த ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிடங்களுக்கு அந்த கவர் மேட்டரை வந்து பேசி கொண்டிருக்கோம். அதை நான் வந்து அதை என்னத்தை பேசுது அப்படின்னு தெரியாம நான் பாட்டுட்டு கேட்டுட்டு இருந்தேன் அந்த டைம்ல. அதை என்னால வாழ்க்கையில மறக்க முடியாது. நானே நினைக்கிறேன் அதுல ஏதோ சாப்பாட்டை பத்தி பேசுதல் அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு ரிவ்யூவர்கிட்ட கேட்கக்குள்ள அவர் சொன்னாரு அது வேற மேட்டர் அப்படின்னு. ஸோ அப்ப அப்படிப்பட்ட அசிங்கம் பிடிச்சதுதான் இந்த ரெண்டும். அப்ப அது எவ்வளவு கேவலமோ அதை விட ஓவரா வந்து வயலன்ஸ்ல இந்த ரெண்டுமே வந்து ஈடுபட்டிருக்கு. சரி, வார்த்தை பிரயோகத்தோட மட்டும் இதுகள் விட்டுச்சானா இல்லையா, இதுகள் வந்து தள்ளி விட்டுருக்கு. VJ Parvathy Sandra அவர்களை இப்படி பிடிச்சு இப்படி தள்ளி விட்டுருக்கு, கீழே போ அப்படின்னு. காமருடின் வந்து கையை வந்து முறுக்கி இருக்கார் அப்படி என்பது இப்ப கிடைக்கப்படுகின்ற தகவல். சரிங்களா? சோ இதெல்லாமே வந்து ஒரு பாடசாலையில ஒரு வகுப்புல ஒரு மாணவன் வந்து தப்பு பண்ணா அதை வந்து நல்ல ஆசிரியர்னா என்ன பண்ணுவாங்க, ஆரம்பத்திலேயே அவனை கண்டிச்சு தண்டிச்சு வச்சிருப்பாங்க. அதுக்கு மேலேயும் அவன் வந்து தப்பு பண்ணான்னா வெளியில போ அப்படின்னு வந்து துரத்தி விட்டுருவாங்க, ஸ்கூலை விட்டு அனுப்பி விட்டுருவாங்க. பிரின்சிபல்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு இவனால எல்லாருக்கும் ஆபத்து, இவனை துரத்தி விடுங்கன்னு துரத்தி விட்டுருவாங்க. ஆனா இங்க ஹோஸ்ட் என்ன அப்படின்னா தப்பு பண்றவங்களை திட்டுறதை விட்டுட்டு மீதி அப்பாவிகளை போட்டு திட்டுறது. அதுலயும் அவர் வந்து வக்ரமுக்கு பண்ற ஃபேவரிசம், இந்த விஜே பார்வதிக்கு இவர் விஜே பார்வதி இவருக்கு ஹோஸ்டா இல்ல இவர் வந்து விஜே பார்வதி ஹோஸ்டா அப்படின்ற மாதிரி இருக்கு. அது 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 இவர் ஒரு பொருட்டாவே மதிக்கிறே இல்ல. ஆனா இவர் வந்து வந்து அடுத்தவர்களுக்கு அட்வைஸ் வந்து பண்ணுவாரு. அடுத்தது வந்து காமருடின், அடுத்தது கானா வினோத், Sandra, இன்க்ளூடிங் Sandra. So இப்படியான நபர்களுக்கு இவர் வந்து பயங்கரமான ஃபேவரிசம் Vijay Sethupathi அவர்கள், சரிங்களா? ஸோ இவருடைய ஹோஸ்டிங் தான் இந்த சீசன்ல தகுதி இல்லாத நபர்கள் இவ்வளவு தூரம் வரவும் அவங்க திருந்தாமலும் அயோக்கியத்தனம் பண்ணவும் காரணம், சரியா? ஸோ அப்ப இந்த வாட்டியாவது கண்டிப்பா டபுள் ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும். ஆனா இவருக்கு இப்ப இந்த மூணு பேருமே வேண்டப்பட்ட நபர்கள். சேது அவர்களுக்கு என்ன செய்வார் அப்படின்றது எனக்கு தெரியல. ஒருவேளை குலுக்கல் முறையில யாரு அதிகமா வேண்டப்பட்டவங்க அப்படின்னு போட்டு ஏதாவது முடிவெடுக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. பட் வாட்டவர், இந்த ரெண்டுமே காமருடினும் சரி விஜே பார்வதியும் சரி எப்பயோ வெளியில போக வேண்டியது, சரிங்களா? இந்த விஜே பார்வதி என்ற ஒண்ணு இந்த ஷோவை எவ்வளவு தூரம் குப்பையாக்க முடியுமோ அவ்வளவு தூரம் குப்பையாக்கி இருக்கு. தகுதி இல்லாத ஒன்னை வந்து இந்த ஷோக்குள்ள போட்டா அது என்னென்ன பண்ணுமென்னா அதுதான் பண்ணும். அதுவும் தகுதி இல்லாம காசு நிறைய இருக்கிற ஒன்ன போட்டா அதுக்கு தகுதி இல்லாட்டியும் பரவாயில்ல, அடுத்தவங்களும் தன்னை விட கேவலம் அப்படின்னு காமிக்கிற அளவுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி போட்டு பண்ணி கொண்டிருக்க ஒரு நபர் தான் விஜே பார்வதி தன்னுடைய பிஆர்டி மூலம், சரிங்களா? மக்களை நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. அப்டேட் கிடைக்க கிடைக்க நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், சரிங்களா? நன்றி.